அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பகா எண்களில் என்ன மாதிரி கொஷின் வரும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பதினொன்று மற்றும் அறுபது ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண்கள் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பகா எண்கள் என்னென்னு நமக்கு தெரியும். ஸோ பதினொன்று மற்றும் கொடுத்துருக்காங்க. ஸோ பதினொன்று வந்து நம்ம இங்கே ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா பதினொன்றுக்கும் அறுபதுக்கும் இடையில இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. பதினொன்றை சேர்க்கலை. ஸோ நம்மளோட பகா எண்களில் பதினொன்றை விட்டுட்டு நம்ம கவுண்ட் பண்ணணும். ஸோ ஏற்கனவே ஒன் பதினொன்றுலேருந்து அறுபது வரைக்கும் கவுண்ட் பண்ண போகிறோம். இந்த பதினொன்றை விட்டுட்டு கவுண்ட் பண்ணோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ மொத்தம் எத்தனை பகா எண்கள் இருக்குன்னா பன்னெண்டு வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்பரை மெமரி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா பதினொன்று ரெண்டாவதுலேருந்து நம்ம ஆறாவது இருக்க வரைக்கும் ஆட் பண்ணிவிட்டு இதில் பதினொன்றை விட்டுறணும். ஸோ ஒரு நம்பரை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பன்னெண்டு வந்துடும். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கும் நூறுக்கும் இடையே அமைந்துள்ள பகா எண்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதை வந்து ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். Double four double two three double two three two one அப்படின்னு மெமரி பண்ணிட்டோம்னா ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இருக்க எண்கள் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு. அதை கவுண்ட் பண்ணோம்னா இருபத்தி அஞ்சு வந்துடும். அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது மற்றும் டேஸ் ஆகிய எண்கள் இரட்டை பகா எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரட்டை பகா எண்கள் அப்படின்னா என்னென்னா ஒரு பகா எண்ணும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பகா எண்ணையும் மைனஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து டூ வரணும். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இரட்டை பகா எண்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இருபத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ஒன்று இருக்கும்போது தான் மைனஸ் பண்ணும்போது டூ வரும். ஸோ இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று இரட்டை பகா எண்கள். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சும் ஏழும், அஞ்சுக்கு அடுத்து ரெண்டு இது பண்ணும்போது தான் ஏழு வரும். அஞ்சு ஏழும் இரட்டை ப பகா எண்கள். அதே மாதிரி பதினொன்று பதிமூணு இரட்டை பகா எண்கள், பதினேழு பத்தொம்போது இரட்டை பகா எண்கள், இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று இரட்டை பகா எண்கள், அதே மாதிரி நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு இரட்டை பகா எண்கள். அதுக்கப்புறம் இருக்க எதுவுமே இரட்டை பகா எண் வராது, ஏன்னா அதோட டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இரட்டை பகா எண்ணா ரெண்டு பகா எண்ணை மைனஸ் பண்ணும்போது டூ வருது அப்படின்னா அதே வந்து இரட்டை பகா எண். ஸோ அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா முதல் பன்னிரெண்டு பகா எண்களின் வீச்சு கேட்டிருக்காங்க. வீச்சுங்கிறது என்னென்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணணும். ஸோ முதல் பன்னிரெண்டு பகா எண் நமக்கு தெரியும். ஸோ முதல் பன்னிரெண்டு பகா எண் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் பெரிய நம்பர் முப்பத்தி ஏழு, சின்ன நம்பர் ரெண்டு. ஸோ முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டை மைனஸ் பண்ணோம்னா முப்பத்தி அஞ்சு. ஸோ முதல் பன்னிரெண்டு பகா எண்களின் வீச்சு பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அடுத்த கொஷின் பார்த்திங்கன்னா முதல் பத்து பகா எண்கள் கேட்டிருக்காங்க. ஸோ பத்து பகா எண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் இதான் இது இதில் இருக்கதான் பத்து பகா எண். பெரிய எண் வந்து இருபத்தி ஒன்பது, இதில் பெரிய எண் வந்து இருபத்தி ஒன்பது, சிறிய எண் வந்து ரெண்டு. ஸோ இதை மைனஸ் பண்ணிங்கன்னா அதான் வந்து